இல்லை, சாரி, மன்னிச்சிருங்க. நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசிய ஒரு அற்புதமான வசனம். நானும் கூட மூச்சு விடாமல் ஒரே ஷாட்டில் நம்ம நடிகர் திலகம் மாதிரி பேசியிருப்பேன். அதே வீடியோ தான் இப்போ நீங்கள் நம்ம லோக்கல் தமிழில் இன்னைக்கு நிலைமைக்கு அந்த வீடியோவை பண்ணால் எப்படி இருக்கும், அந்த காட்சி எதனா எப்படி இருக்குன்றதை ரொம்ப ஒரு ஜாலிக்காக நான் பேசுகிறேன். தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, யாரையும் புண்படுத்துகிற நோக்கத்தில் கிடையாது. காவிரி இட்டாந்து விட்ட புது மணல்லா அந்த கலசங்குது அந்த ஒரு கோயிலில். அந்த கலசத்து மேலே எவன் கொடி தான் பறக்குது. இந்த சேரனுங்களும் சோழனுங்களும் பாண்டியனுங்களும் எல்லாரும் சண்டை போட்டுனே கந்தானுங்க. ஏன்டா படுபாவி பசங்களா எதுக்குடா சண்டை போடுறீங்கன்னு எம்மான்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. நம்ம நாட்டாம விஜயகுமார் இருக்கிறாரு, அவர் கூப்பிட்டு ஒரு பஞ்சாயத்தை வச்சு, கண்ணு 3 மாதம் உன் கொடி பறக்கட்டும், 3 மாதம் இவன் கொடி பறக்கட்டும், அடுத்த 3 மாதம் அவன் கொடி பறந்ததுக்கு அப்புறம் 3 மாதம் சும்மா கிடக்கட்டான்னு சொல்லி போட்டிருக்கலாம். அதை விட்டு எம்மான்னு சண்டை. சண்டையில் ஒரு வீட்டில் இருந்த கிழவன் என்ன பண்ணிச்சு, சும்மா கிடக்காம போய் சண்டையில் போட்டு செத்து போச்சு. உடனே அவன் பொண்ணுக்காரி ரொம்ப சோகமாக கந்தா. உடனே அவன் வெளிநாட்டுக்கு போயிருந்தான். அவன் வீட்டுக்காரன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தான். அப்போ அவன்கிட்ட சொல்கிறா அவ, என்னம்மா சோகமாகறேன்னு கேட்டதுக்கு, என்னங்க எங்கள் அப்பங்காரன் எம்மான்னு சொன்னேங்க, வயசான காலத்தில் நீ எதுக்கியா சண்டை போடுற, விட்டுட்டு சும்மா கிடையான்னு சொன்னேன். அவன் கேட்டானா? கேட்காம போய் பட்டாளத்துக்கு போனால் ஏதாவது பென்ஷன் கின்ஷன் கிடைக்குன்னு ஆசைப்பட்டு ஓடினான். கடைசியில் சண்டையில் செத்து போயிட்டாங்க. அதுக்காக நீ ஏம்மா வருத்தப்படுற அப்படின்னு சொல்லி இவன் கேட்டான். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, என்னங்க அந்த சண்டைக்கு போய் ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா எனக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் காசு கிடச்சிருக்கும், பென்ஷன் வந்திருக்கும். இப்போ இந்த கிழவன் செத்து போச்சுன்னா எனக்கு யார் பென்ஷன் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டான். இது கண்டினியூஷன் நல்லா இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த வந்து ட்ரை பண்ணலாம்.